Ayyappan இன் பிரம்மச்சரிய விரதமுறை முன்ஜென்ம சாபத்தையும் உள்ளடக்கியது. sabarimalai யில் ஏன் பெண்களை அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. Ayyappan sabarimalai யில் மட்டும்தான் பிரம்மச்சரியன் விரதம். எனவே குறிப்பிட்ட வயது வரை பெண்கள் வரக்கூடாதுங்கிறது கட்டாயமா இருக்கு. ஆனா மற்ற கோவில்கள்ல அப்படி இல்லைங்க. எருமேலியில் வேட்டைக்கு செல்வது போல் வில்லம்பு ஏந்தி வீரனாக காட்சி தருகிறார் Ayyappan. ஆரியங்காவில் புஷ்கலையுடன் அரசராக காட்சி கொடுக்கிறாரு. Ayyappan எப்படி புஷ்கலையை திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்கிறத பார்க்கலாம். திருவிதாங்கூர் மன்னருக்கு பட்டு வஸ்திர துணிகளை செஞ்சு தர்ற பணியில தான் மதுரையை சேர்ந்த சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த சில பேர் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்படி நெய்யப்படுற பட்டு துணிகளை ஒருத்தர் பாண்டிய நாட்டிலிருந்து திருவிதாங்கூர் அரண்மனைக்கு கொண்டு போறப்போ தன் பருவமடைந்த மகளையும் கூட்டிட்டு போறாரு. பாண்டிய நாடு வழியே பயணித்த அவங்க திருவிதாங்கூர் அரண்மனையை சேர்றதுக்கு முன்னாடியே இருட்டிடுது. இதனால பயந்து போன புஷ்கலைய அங்க இருந்த ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோவில் பூசாரி வீட்டுல தன் மகளை தங்க வச்சு பத்திரமா பாத்துக்க சொல்லி புறப்படுறாரு. புஷ்கலை தர்மசாஸ்தாவுக்கு பூஜைக்கு தேவையான பூக்களை பறிச்சு மாலை கட்டுறது, கோவிலை அழகுபடுத்துறது, தண்ணீர் எடுத்து வர்றது, கோலம் போடுறதுன்னு கோவிலுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் செஞ்சு வந்திருக்காங்க. அப்போ காட்டு வழியா போன புஷ்கலாவோட அப்பா மதம் கொண்ட யானையால துரத்தப்படுறாரு. ஒரு இளைஞன் அந்த யானையை அடக்கி காப்பாற்றியதால புஷ்கலாவின் தந்தை, ஐயனே, என் உயிரை காப்பாற்றிய தங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று கேட்க, உங்கள் மகளை திருமணம் செய்து தாருங்கள் என கூறி அங்கிருந்து மறைஞ்சு போயிருக்காரு. பிறகு ஆரியங்காவுக்கு வந்த புஷ்கலையின் தந்தை Ayyappan இன் தத்ரூப ரூபத்தை கண்டு அந்த இளைஞன் வேறு யாரும் இல்லை, Ayyappan தான் என புரிஞ்சுக்கிறாரு. Ayyappan தான் தன் மகளை திருமணம் செய்ய நினைக்கிறாருன்னும் அந்த விஷயத்தை திருவிதாங்கூர் மன்னர் கிட்ட சொல்லி அனுமதி பெற்று திருமண வைபவத்துக்கு தன் உறவினர்களை மதுரையில் இருந்து சௌராஷ்டிரா குலத்தை சேர்ந்த அனைத்து பெண்களும் சீதனம் எடுத்துட்டு வந்து திருமண நாளில் Ayyappan நேரில் காட்சி தந்து புஷ்கலையை கரம் பற்றி தன்னுள் ஏற்றுக்கொண்டார். இதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் Ayyappan புஷ்கலை திருமண நிகழ்வு மார்கழி மாதத்தில் மதுரையைச் சேர்ந்த சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்த சிலர் தன் குல பெண்ணான புஷ்கலைக்கு சீதனம் எடுத்து செல்வது பாரம்பரியமாக நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் Ayyappan உக்கு பூரணி என்ற மனைவியும் உள்ளது. ஆகவே அச்சங்கோவிலில் பூரணி, புஷ்கலை என்ற இரண்டு மனைவிகளோட காட்சி கொடுக்கிறாரு.